கிறிஸ்துவுக்குள் பிரியமான ரிவைவல் Kaalai Kathir நேயர்களுக்கு இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய கடவுள் நமக்கு நல்லவராக இருக்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்திலே கர்த்தர் பாராட்டின எல்லா நன்மைகளுக்காக ஆண்டவரை நாம் ஸ்தோத்திரிக்க வேண்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை நமக்கு செய்திருக்கிறார். நான் நிற்பதும் நிர்மூலமாக இருப்பதும் தேவனுடைய பெரிய கிருபை. அவருடைய இரக்கங்களுக்கு எப்போதும் முடிவில்லாமல் இருக்கிறது. இந்த நாளிலே கூட உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இப்பொழுது நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்று சொன்னால் அன்பு. இந்த அன்பை குறித்து நிறைய பேசலாம். அன்பு இல்லாதவர்களை நாம் இயேசுவினிடத்திலே கொண்டு வருவதற்கு நாம் எப்போதும் எல்லா சூழ்நிலையிலும் அன்பு உள்ளவர்களாக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, லூக்கா எழுதின நற்செய்தி நூல் பத்தாம் அதிகாரத்திலே இருபத்தி ஏழாம் வசனத்தை வாசிக்கும்போது, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு பலத்தோடும் உன் முழு சிந்தையோடும் அன்பு கூர்ந்து உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று எழுதியிருக்கிறது என்று சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆண்டவராகிய கடவுள் வந்தது நோக்கம் என்னவென்று சொன்னால், அன்பை விதைப்பதற்காக இந்த உலகத்திலே வந்தார். யோவான் நற்செய்தி நூலிலே மூணாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை வாசிக்கும் போது, தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே பிரியமான தேவ பிள்ளைகளே, நாம் ஒவ்வொருவரும் அன்பா இருக்க வேண்டும். உன்னிடத்தில் அன்பு செலுத்துவது போல பிறனிடத்திலும் அன்பு செலுத்த வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆகவே இன்றைக்கு நாம் கிறிஸ்துமஸ் நாட்களிலும் புது வருஷ நாட்களிலும் நாம் வந்திருக்கிறோம். ஆண்டவராகிய கடவுள் நமக்கு செய்த எல்லா விதமான உபகாரங்களுக்காகவும் நான் எண்ணத்தை செலுத்துவேன், ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு நடப்பேன் என்று சொல்லி வேதம் சொல்லியிருக்கிறது. ஆகவே இந்த அன்பு என்பது நிபந்தனையற்ற அன்பாக, நித்திய அன்பாக இருக்கிறது. இயேசுவின் மூலம் தியாகமான ஒரு அன்பு நமக்கு வேதம் போதிக்கிறது. தனிமையிலே நமக்கு ஆறுதல் தரும் அன்பாக இயேசு கிறிஸ்து அன்பாக இருக்கிறார். பிறரை அன்பு கூற தூண்டும் அன்பை நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஆகவே பிரியமான தேவ பிள்ளைகளே, நாம் ஒவ்வொருவரும் எந்த அன்பும் நாம் நாம் என்ன செய்யக்கூடாது, அந்த அன்பு மற்ற ஏதாவது எதிர்பார்க்கிற ஒரு அன்பாக இருக்கக்கூடாது. அதாவது நிபந்தனையற்ற அன்பு. பிரியமானவர்களே, நாங்கள் இசிஐ தியாலஜிக்கல் காலேஜிலே படிக்கும்போது நாங்கள் நான்கு பேர் நண்பர்களாக இருக்கிறோம். இன்றைக்கும் அந்த நான்கு பேர் நண்பர்களாக இருக்கிறோம். பிரியமானவர்களே, நிபந்தனையற்ற அன்பு என்பது அப்படிதான். எதுவும் கைப்ப எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காத ஒரு அன்பு நிபந்தனையற்ற அன்பு. அதனால இன்றளவுக்கும் அந்த அன்பு நீடித்திருக்கிறது. அதனால ஏதாவது ஒரு எதிர்பார்த்து ஒரு அன்பு செலுத்தும் போது அந்த அன்பு அது நிரந்தரமற்றதாக இருக்கிறது, அது அழிந்து போகிறதா இருக்கிறது. ஆகவே இயேசு கிறிஸ்துடைய தியாகமுள்ள அன்பை குறித்து நீங்க பார்த்தீங்கன்னா, அவர் நமக்காக இந்த உலகத்துல வந்து அவதரித்து அவர் முப்பத்தி மூன்று வருடங்கள் இந்த உலகத்திலே ஊழியம் செய்து அவர் மரித்து அடக்கம் பெற்று மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். இன்றைக்கு ஆண்டவராக கர்த்தர் அந்த எதற்காகனா நம்மேல் வைத்த அன்பினாலே அவர் தன்னுடைய உயிரை தியாகம் செய்து அந்த அன்பை வெளிப்படுத்தினார். அதனால பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துடைய அன்பை போல தியாகமான அன்பாக இருக்க வேண்டும். அநேக மக்களுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? ஏதாவது இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலும் பண்டிகை நாட்களிலும் மற்றவர்களுக்கு ஏதாவது ஒன்றை செய்து நாம் தியாகத்தை ஏற்படுத்த வேண்டும். அதனால இன்றைக்கு நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா, தன்னுடைய பிள்ளைகளுக்காகவும் தன்னுடைய மனைவிக்காகவும் மற்ற உறவுகளுக்காகவும் தியாகம் பண்ணுகிறார்கள். ஆனால் மற்றவர்களை நேசிக்க முடியாதபடி இருக்கிற அன்பு அது அது உறுதியான அன்பு அல்ல. எல்லாரையும் நேசிக்க வேண்டும். உன்னிடத்தில் அன்பு செலுத்து போல பிறனிடத்தில் அன்பு செலுத்துவாயாக என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அது மாத்திரம் இல்ல, இன்னொரு அன்பு தனிமையில் ஆறுதல் தரும் அன்பு. தனிமையாக இருக்கும்பொழுது ஆறுதல் தரும் அன்பு. அதனால இன்றைக்கு யாரெல்லாம் தனித்து விடப்பட்டவர்களாக இருக்கிறார்கள், வியாதியஸ்தர்கள் தனித்து விடப்பட்டவர்களாக இருக்கிறார்கள், கைவிடப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? இயேசு கிறிஸ்துடைய அன்பை அவர்கள் சொல்லி அரவணைக்க வேண்டும். அதனால தனிமையாக இருக்கிற மக்களை நாம் என்ன செய்ய வேண்டும்? தேடி அவர்களுக்கு இயேசு கிறிஸ்துடைய ஊழியத்தை, இயேசு கிறிஸ்துடைய அன்பை வெளிப்படுத்த வேண்டும். அது மாத்திரம் இல்ல, இன்னொரு அன்பு சொல்லப்பட்டிருக்கிறது, பிறரை அன்பு கூற தூண்டும் அன்பு. அதனால மற்றவர்களை நாம் என்ன செய்ய வேண்டும்? அன்பு கூற இயேசு கிறிஸ்துடைய அன்பை நாம் உள்வாங்கிக் கொண்டு அந்த அன்பை மற்றவர்கள் வெளிப்படுத்தும் போது அதனால அந்த அன்பு மற்றவர்களை தூண்டும். அதனால இன்றைக்கு ஒருவன் கிறிஸ்துக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையெல்லாம் ஒழிந்து போனது, எல்லாம் புதிதானது. ஆகவே பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த ரிவைவல் Kaalai Kathir T V மூலமாக அன்பான ஒவ்வொரு நேயர்களுக்கும் கூறிக்கொண்டது என்னவென்று சொன்னால், நீங்கள் என்ன செய்யுங்க, நிபந்தனையற்ற நித்திய அன்பை வெளிக்கா வெளிக்காட்ட வேண்டும். இயேசு கிறிஸ்துடைய தியாகமான அன்பை நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு அதை வெளிப்படுத்த வேண்டும். தனிமையில் இருக்கிற மக்கள், கஷ்டப்படுற மக்களுக்கு தியாகம் செய்து உங்களால் இயன்ற உதவி செய்து அவர்களை என்ன செய்யணும்? இயேசுவின் அன்பை வெளிப்படுத்த வேண்டும். பிறரை அன்பு கூற தூண்டுகிற காரியங்களை நீங்கள் என்ன செய்யணும்? மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும், செயல்களை வெளிப்படுத்த வேண்டும். ஆகவே பிரியமானவர்களே, தேவ அன்பிலே நிலைத்திருங்கள். தேவ அன்பிலே நீங்கள் வேரூன்ற வேண்டும்.
அன்பு கூறுகிறவர்கள் மாயமில்லாத அன்பாக இருக்க வேண்டும், கைமாறு காட்டாத அன்பாக இருக்க வேண்டும், ஒருவருக்கு ஒருவர் ஊக்கமான ஒரு அன்பாக இருக்க வேண்டும். அதனால ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே அவர் அன்பை விதைத்தார். நாமும் அன்பை விதைப்போம். இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலும் புது வருஷ நாட்களிலும் அன்பினாலே அநேக மக்களை ஆதாயப்படுத்துவோம். கிறிஸ்துவனுடைய ராஜ்யத்தை கட்டுவோம். கர்த்தர் இந்த திருவசனங்களை நமக்கு ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. நான் ஜெபம் பண்ணுவோம். Thank you Jesus. நன்றி செலுத்துகிறோம். இப்போது எங்களோடு கூட பேசின நம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர், உன்னிடத்தில் அன்பு செலுத்துவது போல பிறனிடத்தில் அன்பு செலுத்துவாயாக என்று சொல்லியிருக்கிறீர். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவனை கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தீர். இந்த நாளில் கூட நாங்கள் அநேக மக்களை தேவ சமூகத்துல திருப்ப, அநேக மக்களுக்கு இயேசுவின் அன்பை விதைக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த நாளிலே இந்த ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்த ரிவைவல் அந்த காலை கதிர் சோதரன் கர்த்தாவே, இந்த டிவியை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். இது இன்னும் அதிகமாக உலகம் முழுவதும் பரவி உம்முடைய அன்பை விதைக்க கர்த்தர் உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.